நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? என்னத்து கேட்டீங்களான்ற?
அந்த அம்மா சொன்னதை கேட்டீங்களான்றா.
கேட்டீங்களான்னு சொன்னடா பலிபீடமே.
வேணாமா, அது நேரா சொல்லக்கூடாதோ?
ஆ,
தோய் பண்ணி நான் சொல்லி தோய் பண்ணுங்க எங்க சொல்லி நான் வந்து உங்க சொல்றேன் கூட போச்சு நட்டு காரி மீது உண்டு. வேணாமா
நடுத்தேரில் காரி தான் என் குடும்பம்.
வேணாமா, நான் போய் ஜென்மத்து உன்னாவோட வந்தேன் பாரு, என் குடும்பமே மேல் பெருகுது எவ்வளோ.
உனக்கே அவ்வளோ கஷ்டமாகுது.
வேணாமா,
இப்போ என்ன கேட்டாவோ?
உங்க தாயார் தந்தையார் உடன் பிறந்தவர் யார் என்று சொன்னா தாமதம் தருவதற்கு தடை இல்லையா?
கேள்வி கேட்கிறவ கேட்டா பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை.
சொல்றது உன்னுடைய கடமை. ஆமாங்க.
சொல்லவில்லை.
இதுவரைக்கும் என் மர்மத்தை சொல்லவில்லையே.
சங்கையை விட்டு இருந்து என் சரித்திரம் இளம்பையா. என் தந்தையே பெயரை இன்று
அடி தங்காமே எனது தாயார் தந்தையே பெயரை.
என் கதையை விவரமாக எடுத்துரை செய்வேன் பெண்ணே. இத சொல்லூர் பெண்ணே எல்லையில் நான் பிறந்தாதை.
மகாராஜா,
என்னுடைய பிறந்த வரலாறு முன்பே தெரிவித்திருக்கிறேன்.
4 பேரு தெரியும் சொல்லியிருக்கிறீங்க.
சூரிய பகவான் ஒன்று,
ஒன்று கண்ணபிரான், 2 உங்க தாய், 3 உங்களோட சேர்த்தா 4 பேருக்கு தெரியும் சொல்லிக்கிறீங்க.
அது எப்படி?
ஆனா அது சொல்லலைங்க.
அந்த புத்தி
மகாராஜா,
ஆதி காலத்திலே குந்தள நாட்டை ஆண்டு வந்த குந்திவாஜ மகாராஜனுக்கு குழந்தை இல்லாமல்
ஆதிகாலத்திலே குழந்தைலாய் காரணத்தினால்
புத்திர சோகம் பெரிதானது.
பெரிதானதுங்க.
பிறர் குழந்தையை வளர்த்தாகிலும் நம்முடைய புத்திர கதியை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் தாயாதியான சூரசேன மகாராஜனிடத்திலே சென்றார்.
ஆமா, தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சென்றார்.
அப்பொழுது அவருக்கு இருந்தது 4 குழந்தை, 3 பெண்ணு ஒரு ஆணு.
4 குழந்தை, ஒரு ஆண், பிரேதா, சாத்வதி, ராதா என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தை.
பிரேதா, சாத்தவதி, ராதை, 3 பெண்ணும் வசுதேவன் என்ற ஒரு ஆண் பிள்ளையும் இருந்தார்கள்.
வசுதேவன் என்ற ஆண் பிள்ளை இருந்தார்.
இவர் சென்று கேட்டதற்கு, ஐயா எனக்கு பின் முடித்தாங்கி ஆள வசுதேவன் இருக்கான், அவனை விட்டுடுங்க, இருக்கிற 3 பெண் குழந்தைகளை யார வேணாலும் தன் ஸ்ரீகாரமா பெற்றுக் கொள்ளு.
கேட்டதற்கு ஐயா அவரை விட்டுடுங்க, எந்த குழந்தை வருமா இட்டுட்டு போ, 3 குழந்தைல பெண்ணை பெற்று வந்து வளர வேண்டும் என்று
பிரேதா என்று சொல்லக்கூடிய பெண்ணை ஸ்ரீகாரமாக பெற்று வந்து தன் பெயரால் வளர வேண்டும் என்று குழந்தைக்கு குந்தி குந்தமாதேவி என்று நாமதேயத்தை வைத்தார்.
சூட்டி
குந்தமாதேவி முதல் பெயர்
ஏதோ ஆமா
பிரேதா. குந்தி போஜ மகாராஜன் குந்தி என்று நாமதேயம் வைத்து வளர்த்து வந்தார்.
வளர்ந்து கொண்டே வருகின்றார்.
குழந்தை நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வளருகிறது.
வளர்ந்து கொண்டே வருதுங்க.
5 வயதான வேளையிலே நீர்வளம் நிலவளம் பங்கு இருக்கும் நாடான குந்தள நாட்டை தேடி தூர்வாச முனிவர் வந்தார்.
வேலையிலே வந்தார்.
நாட்டை பார்த்தார், ராஜாவை பார்த்தார்.
ராஜா பார்த்தார், மன்னா செழிப்பா இருக்குதுங்க, தவம் செய்ய வேண்டும், ஆள் வேண்டும்.
ஏ மன்னா, உன் நாடு நல்லா செழிப்பா இருக்கு, இங்க நான் கொஞ்ச நாள் தவம் புரியணும், எனக்கு பணிவிடை செய்ய ஒரு ஆள் வேணும். பார்த்தார் குந்தி போஜன்.
பார்த்தார்,
ஐயா, உனக்கென்று அடங்கி பணிவிடை செய்ய என்னிடத்தில் யாரும் இல்லை, என் வளர்ப்பு மகளான 5 வயது குழந்தையான குந்தி இருக்கிறது என்று சொல்ல, ஆணா இருந்தால் என்ன பெண்ணா இருந்தால் என்ன குழந்தையை அனுப்பு என்று சொல்ல, குந்தமாதேவியை தூர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்ய விடுத்தார்.
யாரும் இல்லைங்க. சொல்லு சொல்லு. ஆமா பணிவு. அப்படி விட்ட உடனே
அந்த தூர்வாச முனிவருக்கு சிவன் முனி
பணிவிட சென்றது.
குழந்தையானது சென்றது. தூர்வாச முனிவருக்கு கண்ணியமை கண்டு பணிவிடச் செய்தாள்.
கன்னிமை கண்டு பணிவிட வேலை செய்ததுங்க.
முனிவரது தவம் முற்று பெற்றது.
முற்று பெற்றது.
வேறு நாடு போக எத்தரித்த முனிவர் குழந்தை அருகில் அழைத்தார்.
முனிவர் அருகில் அழைத்த, அம்மா,
அம்மா, எனக்கு எத்தனையோ சீடர் தொண்டு புரிந்திருக்காங்க, எல்லாரும் சாபம் தான் வாங்கினாங்க.
எத்தனையோ பேர் செய்திருக்காங்க, எல்லாம் சாபத்தை பெற்றாங்க.
ஏன் என் கோபம்?
ஆமா,
ஆனா உன் பணிவுடையை கண்டு மனம் ஆனந்தம் கொண்டேன்.
ஆனந்தம் கொண்டேன்.
உனக்கு என்ன வர வேணும் கேள் தர்றேன்.
என்ன வேண்டாம் கேள்.
5 வயசு பொம்பளை குழந்தை என்ன கேட்கும்?
5 வயசு பெண் குழந்தை என்ன கேட்கும்? வலில் கேட்கும், ரிபில் கேட்கும், பொட்டு கேட்கும், பொறிவுண்டு கேட்கும், கரும்பு கேட்கும், கல்குண்டு கேட்கும். இது போல தின்பண்டங்கள்லாம் கேட்குங்க.
பொறி உண்டை கல்குண்டு கருப்பு தான் கேட்கும்.
குழந்தை என்ன கேட்கும்?
கேட்டுக்கும்.
ஆமாங்க.
ஆனா குந்தமாதேவி அதையெல்லாம் கேட்கல.
வேற என்ன?
முனிவரை வலம் வந்தவர் பாதத்திலே விழுந்து, ஐயா, எனக்கு என்ன வரம் வேண்டும் என்று உங்களுக்கே தெரியாதா என்றாளாம் குழந்தை.
விழுந்து, ஐயோ, அந்த குழந்தை சொல்லுகிறது.
முனிவர் பார்த்தார்.
பார்த்தார்,
குழந்தையின் வருங்காலத்தை உற்று ஆலோசனை செய்தார்.
செய்த
குழந்தைக்கு அந்த தியாகவசிய மந்திரத்தை உச்சரித்தார்.
உச்சரித்த உடனே 1 2 3 4
சூரிய மத்திய மந்திரம், யமவசிய மந்திரம், வாயுவசிய மந்திரம், இந்திரவசிய மந்திரம், ஆசாரி தேவாக்கள் வசிய மந்திரம்.
5 மந்திரத்தை விசாரித்தார் அந்த குழந்தைக்கு.
அம்மா, இந்த மந்திரம் காலம் வரும் வேளையிலே உனக்கு புத்திர பாக்கியத்தை அளிக்கும், போயிட்டு வா.
அம்மா, வேலையிலே நீ போய் வா.
இந்த மந்திரத்தை பெற்றது.
ஆமா, கிரகம் வந்தது, கழித்தது.
குழந்தை கிரகம் அடைந்தது. சில நாள் கழித்தது. குழந்தைக்கு வயது 7 வயதானது.
ஆமாங்க.
நேரியாய் பானுவை கோரி
ஒரே
அரியா வருமான 7 வயதிலே குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வர சென்ற குழந்தை சாரபானம் முடித்தது.
குழந்தை முடித்தது.
ஜலத்தை எடுத்து கரையில் வச்சுடுது.
வைத்து விடியற் காலம்,
விடியற் காலம், சூரியன் இல்லாத நேரம், குளிரான நேரம்.
நேரம். ஆமாங்க.
அப்ப யோசனை பண்ணுச்சு
ஓ, அப்ப நினைவுக்கு வந்தது என்ன?
என்னவென்று, இந்த குளிர்ச்சியான நேரத்திலே சூரியன் ஒளி இருந்தால் உடல் வெப்பம் நல்ல முறையா இருக்கும்.
நேரத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆனா இப்ப அவர் இல்லை, வரமாட்டாரு.
ஆனால் அவர் இல்ல, வரமாட்டார்.
ஆனா முனிவர் ஏதோ மந்திரத்தை உச்சரித்தாரு, இது பொய்யா பொய்யா என்று சோதிக்க வேண்டும் என்று முதல் மந்திரமான சூரிய வசிய மந்திரத்தை உச்சரித்தாளாம் குந்தி.
ஆனால் அம்மா சொல்லியிருக்கின்றார். அவங்க உச்சரித்த உடனேயே
அந்த மந்திரத்துக்குரிய தேவதையான சூரிய பகவான் அறிந்தார்.
அறிந்து மாற்றினார்.
அவர் 1000 கிரணங்களை மாற்றினார். பிராமண உருவெடுத்தார்.
உருவெடுத்து ஜலத்தோடு
கமண்டலத்திலே ஜலத்தோடு கருகரவே ஓடி சதிராய் குடி காலந்து
<laughs>
தன்னை பேட்டாலும் உச்சரித்த முகூர்த்த நேரத்திற்கெல்லாம் சூரிய பகவான் வந்துட்டார்.
அந்த இடத்துக்கு வந்து விட்டோம்.
ஒரு பிராமணனுக்காக.
ஆமா குழந்தை
குழந்தை என்னை நினைத்த காரணம் என்ன?
என்ன நினைத்த காரணம் என்ன?
குழந்தை யாருன்னு தெரியும்.
7 வயசு குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
சுவாமி, தாங்கள் யார்?
யார்?
நீ நினைத்த மந்திரத்துக்குரிய தேவதையான சூரிய பகவான் நானே.
நான் தான் ஐயா.
ஐயா, உன்னை நான் வேணும்னு வர சொல்ல சுவாமி.
வர சொல்லலைங்க.
இந்த மந்திரம் உண்மையா பொய்யா என்று சோதிக்கவே அழைத்தேன்.
அழைத்து இருக்குது, நீங்க போய் வாங்க, போய் வா.
உண்மையா தான் இருக்குது, நீங்க போயிட்டு வாங்க. விளையாட்டுத்தனமா சுருந்து குழந்தை.
குழந்தை பார்த்தார்.
சூரிய பகவான் பார்த்தார். பெண்ணு வாவென்றால் வருவதற்கும் போவென்றால் போவதற்கும் நான் மானிட பிறவி அல்ல, தேவரிலே ஒருவன்.
பெண்ணே வருவதற்கும் ஆமா பிறவி அல்ல. ஒருவர்
காலமில்லா காலத்திலே உச்சரித்து விட்டாய்.
உச்சரித்து விட்டு நானும் வந்துட்டேன், போகக்கூடாது.
நானும் வந்துட்டேன். வந்து வெறுமனை போக மாட்டேன். வேறு என்ன சுவாமி? உனக்கு புத்திர பாக்கியம் அளிக்க வேண்டும்.
புத்திரபாக்கு அளிக்க வேண்டும் என்று அவர் சொல்ல
குழந்தை பார்த்தது.
பார்த்தது.
ஐயா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையா?
ஐயா, வார்த்தையோ
உலகத்தை வலம் வரக்கூடிய நீங்களா இந்த வார்த்தையை சொல்லுவது?
சொல்வது
மலர்ந்த ஒரு புஷ்பத்தை எடுத்து முகர்ந்தால் அது வாசனை தரும்.
வாசனை தரும்.
நான் மலராத 7 வயது குழந்தையாச்சு, எனக்கு புத்திர பாக்கியம் அளிக்கிறேன்னு சொல்றீங்களே, தர்மமா?
ஆமாங்க. தர்மமா?
பெண்ணே, காலத்தினுடைய கொடுமை, வந்ததும் வந்துட்டேன்.
பெண்ணே, கொடுமை, வந்துட்டேன்,
நான் வெறுமனை போனா தூர்வாசனுடைய சாபத்திற்கு ஆளாகுவேன், நீயும் பாவத்துக்கு ஆளாகுவாய்.
ஆளாகி விடுவேன்.
நீ விருப்பம் என்றால் உன் கன்னி பருவத்திற்கு மங்கை பருவமாக செய்கிறேன் என்று சொல்ல முனிவர் சாபம் வந்துட்டு போதுன்னு குழந்தை பயந்தது.
அவர் சொல்ல பயந்ததுங்க.
சரி என்று ஒப்புக்கொள்ள கமண்டலத்தில் கொண்டு வந்த ஜலத்தை பாதி ஜலத்தை 7 வயது குழந்தையான குந்தியின் சிறைச்சிலே கொட்ட 7 வயது பருவமானது நீங்கி எவ்வண்ணம் 16 வயது மங்கையாக காட்சி கொடுத்தாள்.
ஒப்புக்கொள்ள கொட்டு. ஆமா காட்சி கொடுத்தாங்க. நம்ம
சூரிய பகவான் கண்ணோக்கமிட்டார்.
கண்ணோக்கமில்லை.
ரிஷி பிண்டம் இரவு தங்காது என்பது போல் குளக்கரையில் பிறந்து விட்டது குழந்தை.
அப்போதே ஒரு குழந்தை அப்போதே எடுத்து ஆமா
பிறந்த குழந்தை எடுத்து என் தாய் பார்த்தாள். எடுத்து மார்போடு மார்பாக அணைத்து முத்தமிட்டு, ஆஹா, என் பிள்ளை பாருங்கள், என் பிள்ளை எப்படி இருக்கிறார் பாருங்கள், நானும் தாயாகிவிட்டேன் என்று ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார்.
முத்தமிட்டு, ஆஹா பாருங்கள் பாருங்கள், மிகவும் சந்தோஷப்படுறாங்க.
இந்த தாய்மார்கள் இந்த 10 மாத குழந்தையை சுமக்கிறாங்க பாரு.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
சுமந்து நெற்றி வேறு விதத்திலே பிள்ளை மறுஜென்மம் எடுப்பது போன்று அந்த குழந்தை பிறந்த அப்பேற்பட்ட கஷ்டமா.
சுமந்து கஷ்டமா
அந்த கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த குழந்தைய அந்த குழந்தையின் முகத்தை பார்த்த உடனே இந்த 10 மாதம் சுமந்ததும் இந்த அம்மா பட்ட கஷ்டம் எல்லாம் போயிடும்.
குழந்தைய சுமந்தது எல்லாம் மறந்துடுவாங்க.
அந்த குழந்தை ஞாபகம் தான், அந்த குழந்தை பாசம் வந்துடும்.
பாசம் வந்துடும்,
அந்த மாதிரி எங்க அம்மா நிலைமையை மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
குழந்தை பாசம் வந்து விட்டது, ஆனந்த தாண்டவம் ஆடினாள்.
அந்த இடத்துல சந்தோஷம்.
எங்க அப்பா பார்த்துட்டு இருக்காரு. உடனே அழ ஆரம்பித்து விட்டார்.
எங்க குழந்தை தான் போந்த போச்சு, ஏன் ஆயிடுங்க?
நிலைமையை நினைத்தார்.
நினைத்தாங்க.
வரும்பொழுது 7 வயதா வந்தோம். இதற்குள் நாம் பருவமங்கையானது என்ன, ஒருவரை சேர்ந்தது என்ன, பிள்ளையை பெற்றெடுத்து தாயும் பிள்ளையுமாக நாட்டிலே சென்றால் நம்போலுற்ற பெண்கள் நம்மை கண்டு ஏசுவாரே என்று எங்க அம்மா அழறாங்க.
என்ன சேர்ந்தது என்ன, என்று அழுகின்றாங்க.
எங்க அப்பா பார்த்தாராம், பெண்ணே, இக்குழந்தை வைத்து அழுவது நீதியாகாது.
பார்த்தார். பெண்ணே, நீதியாகாது, சொல்.
உனக்கு என்ன வேண்டும் சொல், உனக்கு முன் போன்ற வடிவு வேண்டுமா, இந்த குழந்தை வேணுமா?
இந்த குழந்தை வேண்டுமா?
எங்க அம்மா அப்பவே என்னை கொண்டு இருக்கலாம்.
அப்பயே உன்னை சாவடிச்சிருக்கலாம்.
உனக்கு என்னடாப்பா
அப்ப சேர்த்துட்டு இருந்தேன்னா நான் ஏன் இப்ப வந்து நின்று இருக்க போறேன்?
என் தலை ஈஸியா இப்போ வந்து ஊம்பு ஓடுறதுக்கு நான் அப்பவே சேர்த்து இருக்கணுமா?
ஏன்னா என்ன நான் எங்கடா ஓட்ட இருந்திருப்பேன், இங்க வந்து ஏன் ஊ ஓட்டி காட்டணும்னா கூட சேர்த்துட்டு இருந்தேனா?
கொல்ல மனமில்லாத என் தாயானவள் ஐயா, இந்த குழந்தையை வளர்க்கவும் முடியாது, இதை கொல்லவும் முடியாது என்று சொன்ன உடனே என் தந்தை அவர் அருளால் தங்கமயமான ஒரு பேழை என்ற பெட்டியை உற்பத்தி செய்து அந்த பெட்டியில் என்னை வைத்து என் தாய் என்னை ஈன்றெடுக்கு வேளையில் உடுத்திருந்த ஆடை உள்ளாடை முழந்துணியை கிழித்து அந்த பெட்டியிலே பரப்பி ஒரு ஆரத்தை வைத்து பெட்டியை முத்தரித்து என்ன செய்தார்கள்?
ஐயோ முடியாதுங்க, கொல்லவும் முடியாது. சொன்ன உடனே உற்பத்தி செய்து வைத்து ஆமா வைத்து முத்தரித்து எங்கே
யாரும் அறியாத முன்னே ஆக்கிவிட்டார் எந்த
மகாராஜா
இவ்வாறாக என் தாயார் தந்தையார் இருவருமாக ஒருங்கர சேர்ந்து வைகை ஆற்றிலே ஓடக்கூடிய ஆற்றிலே விட்டு விட்டார்களாம் பெட்டியை.
ஒரு சேர்ந்து பெட்டிய
மறுபடி பாதி நேரத்தை கொண்டு எங்க அம்மா 5 வயசு குழந்தையா இருந்தா போயிட்டாங்க.
கிரகம் போய் விட்டாங்க.
எங்க அப்பா போயிட்டாரு.
ஆமா, அந்த பெட்டி
என் நிலை என்ன ஆனது? அந்த பெட்டி அடித்துக் கொண்டே போகிறது.
எந்த வழி
அந்த நதியோ அஸ்தினாபுரத்தில் நுழைந்து செல்லுகிறது.
செல்கிறது?
அவ்வேளையில் அஸ்தினாபுரத்தை ஆளு மன்னனோ திருதராட்டிதன்.
திருவாட்டியன் ராதன் ராதை
அவனுக்கு ரதமிடக்கூடியவன் ராதன். அவன் மனைவி ராதை. ராதனுக்கு ராதைக்கு குழந்தை இல்லாமல் தினம் தினமும் அந்த வைகை ஆற்றை நீராடி சூரிய நமஸ்காரம் செய்வது வழக்கம்.
வழக்கம் குளிக்கின்றார்.
வழக்கமா வந்து குளிக்கிறான். இந்த பெட்டி வர்றதை பார்த்துட்டான், எடுத்தான்.
பார்த்துட்டார், எடுத்தார்.
பெட்டியே தங்கமா இருக்கு, இது உள்ள என்ன வைரம் இருக்குமோ என்று அங்கனமே உடைத்து பார்க்கிறான்.
இருக்குமோ? அங்கே உடைத்து பார்க்கின்றார்.
அப்பொழுது வாழறிந்தின குழந்தை எவ்வளவு சந்தோஷமா தொட்டிலே தவழுமோ அந்த மாதிரி குழந்தை விளையாடிட்டு இருக்கான்.
தமிழமோ அந்த பெட்டியை விளையாடி கொண்டு இருக்குதுங்க.
குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை கிடைத்த உடனே கண் இல்லாதவன் கண் பெற்ற பெண்மை போன்று எனக்கு பிள்ளை கிடைச்சு போச்சு, சூரியன் கிடைத்தது என்று என்னை எடுத்து ஆனந்த தாண்டவம் ஆடுகிறான் ராதன்.
ஆமாங்க, போன்று. ஆமா, ஓ சந்தோஷப்படுகின்ற
சும்மா இல்லை, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறான் எண்ணுகிறான்.
அங்கனமே
உதயமாகி வர்றாரா? அப்பதான் பகவான் சூரிய பகவான் அவர் அசிரியராக நின்றார்.
சூரிய பகவான் நின்று பார்த்து
இந்த நிலையை பார்த்தார். அசிரியராக நின்று, ஏ ராதாரே, அந்த குழந்தையை நன்னா கவனிச்சு பார்.
கவனித்துப்போ.
உடலோடு ஒட்டிய கவசமும் காதோடு பிறந்த குண்டலமும் இருக்கிறது.
கவசமும் இருக்கிறது.
கவச குண்டலத்தோடு இருக்கும் குழந்தைக்கு கர்ணன்
இக்குழந்தைக்கு கர்ணன், கர்ணன், கர்ணன் என்று
சொல்ல அவ்வாறே கர்ணன் என்று பெயர் வைத்து தன் இல்லத்தில் கொண்டு போய் வளர்த்து வர்றான்.
வளர்த்தவர ஊரறியும், தெரிஞ்சு போச்சு.
ஒருவர் இருந்தால் ஊரறியும், உலகம் தெரிஞ்சு போச்சு. திருதராட்டினை பார்த்தார்.
பார்த்தார்.
ராதனை கூப்பிட்டுடே, ராதா இங்க வா, உனக்கு தான் குழந்தை கிடையாது, உன் வீட்டில் ஏதோ குழந்தை வளருதாமே, கொண்டு வா.
ராதோ வா, ஆமா கேள்விப்பட்டேன், போயிட்டா போ.
செங்கோல் முன் சங்கீத வேலை செய்யுமா?
செய்யாத ஐயா.
மறுப்பு சொல்ல முடியாதவன் கொண்டு போய் அரண்மனை விட்டான்.
விட்ட விடாதே.
அருகில் இருந்த பாண்டுவும் விதுராழ்வாரை என்னை பற்றி அண்ணனுக்கு சொல்ல பொன்னை ஒரு திராசில் வைத்து என்னை ஒரு திராசில் வைத்து நிறுத்து விலை கொடுத்து வாங்கிறார் என் தந்தை திருதராட்டிதன்.
சொல்லு. நிறுத்தி திருநாட்டிலே
செங்கதிரவன் அரது தந்தை திகழ் குந்தி எனது தாயார் அடி தங்காமே தருமறைவர் என் தம்பி மாறாக வேண்டும். அவரிடர் புறத்து வேந்தன் திருதராட்டிரராஜேந்திரன் கொஞ்சமாயனை வளர்த்து புகழ் பெற செய்தான் பெண்ணே. செங்கதிர்வான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய தந்தை குந்தமாதேவியின் தாயார் பாண்டவர் ஐவர் உடன் பிறந்த தம்பிமார்கள் மண்ணளந்த மாயனான கண்ணனோ என் அம்மான் வசுதேவனுடைய மகன்.
தந்தை தாயார் தமிழ்நாடு.
என்னை கண்டெடுத்தவன் ராதன்.
ஆமாங்க. ராதன்
பெருமையாக வளர்த்து அங்கதேகத்தை மட்டும் தரித்து வைத்தவர் என் தந்தை திருதராட்டிதன்.
திருநாட்டிலே.
நீ என் மனைவி, நான் உன் கணவன். இதுதான் என்னோட.